ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சோழன் கிட்ட ஜாப் பற்றி கேட்டிருந்தாங்க நம்ம நிலா. அதுக்காக தான் நான் போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக அண்ணனும் நானும் உங்களுக்கு ஒரு ஜாப் ரெடி பண்ணிட்டு தான் ஈவினிங் வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிடாமே போகிறீங்களே அப்படின்ட்டு. இன்றைக்கி சமையல் உங்களோடதுன்னு அண்ணன் சொன்னார். அண்ணனுமே எடுத்துகிட்டு போகலையாமே, அதான் ஈவினிங் வேணால் நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிறோம், இல்லாட்டினா லஞ்சுக்கு பல்லவன் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு. பல்லவனுக்கு தெரியுமா எங்கே சைட் இருக்குன்னு அப்படின்ட்டு. லோக்கல்னா தெரியும், கொஞ்சம் அவுட்டர்லனா தெரியாது அப்படின்னு ஏகப்பட்ட பொய்களை அளந்து விட்டுட்டு நம்ம சோழன் வந்து கிளம்பிடுறாரு. ஆனால் நம்ம சேரன் நிஜமாவே வேலைக்கு தான் போயிருக்காரு. அதாவது சோழன் வந்து நிலா படிச்சிருக்கிற சம்மந்தமாக ஏதாவது ஜாப் கிடைக்குமா, ஆஃபீஸ் ஒர்க் அந்த மாதிரி ஸ்டார்டிங்கில், அது மூலமாக அவங்களுக்கு நிறைய கான்டாக்டு, நிறைய பேரை பார்க்குறது பழகுறது, அது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க முன்னேறிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சோழனும் போயிருக்காரு. பட் அவங்க கிட்ட ஓப்பனாக உண்மையை சொல்லலை, சொல்லவும் முடியலைங்கிற ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு. இந்த பக்கம் நம்ம பல்லவன் பார்த்தீங்கன்னா, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன் அண்ணி, நீங்கள் கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. டேய் நானும் கூட வரவா அப்படின்றாங்க. இல்லை வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு. ஏன்னா நம்ம சேரன் வந்து ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்லி சோழன் பொய் சொல்லி வச்சிருக்காரு. அந்த விஷயம் தெரிஞ்சிரும் கூட வந்தா அப்படின்னு தான் பல்லவன் நினைக்கிறாரு. அதனால நிலா அவாய்ட் பண்ணுறாங்க. ப்ளீஸ்டா நானும் வரனே, எனக்கு கூட உங்க கூட எனக்கு வரணும்னு தோணுது, எனக்கு வீட்லேயே ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு உடனே வந்துடுவேன், அண்ணன் வேற அங்கே ரொம்ப பிஸியாக இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க அப்படின்றாங்க. டேய் நானும் அதுதான்டா படிச்சிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஜாலியாக இருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு, போர் அடிக்காது, வேணா நம்ம ஈவினிங் வர அங்கேயே இருந்துட்டு உங்கள் அண்ணன் கூடவே கூட வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கு மேலே நான் சோழனோட தலையெழுத்தை மாற்றவா முடியும் அப்படின்றாங்க. சோழனோட தலையெழுத்தவா அப்படின்ட்டு. இல்லை இல்லை உங்கள் உங்கள் தலையெழுத்தை, நான் இன்னைக்கு வெயில் ஃபுல்லாக அதிகமாக இருக்குல்ல, அதில் அலையணுமே நீங்கள், அதுக்காக சொன்னேன் அப்படின்றாரு பல்லவன். சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சன்ஸ்கிரீன் போட்டுட்ருக்காங்க. இந்தாடா நீ போட்டுக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை நீ, நான் என்னோட ஸ்கின் எல்லாம் நல்லா பழகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேரனுக்கும் சோழனுக்கும், அதாவது சோழன் சேரன் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நிலா சாப்பாடு கட்டியிருக்காங்க. எதுக்கு அண்ணி இம்பிட்டு அவங்கெல்லாம் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, அண்ணெல்லாம் லைட்டாக தான் சாப்பிடும், கூட இருக்கிறவங்க எல்லாம் அவங்கவுங்க லஞ்சு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, இல்லாட்டினா ஹோட்டலில் சாப்பிட்டுப்பாங்க அப்படின்றாங்க. டேய் உங்கள் ரெண்டு அண்ணனுங்க இருக்காங்கல்ல அங்கே அப்படின்னு. அது எப்படி அப்படின்ட்டு சோழன் வந்து எனக்கு ஜாப் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு அண்ணன் கூட போகிறேன்னு சொன்னார் அப்படின்ட்டு. ஐயோ இவன் வே அதாவது சோழன் அண்ணா இந்த பக்கம் போயிருக்காரு, இவங்க எப்படி நினைக்கிறாங்களே அப்படின்னு. சரி எதுவாக இருந்தாலும் நம்ம கையில் எதுவும் இல்லை, நம்மளால இதுக்கு மேலே சமாளிக்க முடியாது, அன்னைக்கு உண்மை தெரிஞ்சு அண்ணன் மண்டை உடையணும்னு தலையெழுத்து இருந்தால் யாரால மாற்ற முடியும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே நம்ம பல்லவன் வந்து நிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு சாப்பாடு வந்து எங்கே வைக்கிறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி கட்டின அந்த கட்டடத்தில் வைடா, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, இங்கே தான் வைக்க சொன்னார் சாப்பாடு அப்படின்றாங்க. இந்த பில்டிங்லாம் பிளான் எல்லாமே சேரன் அண்ணாவுதா அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம் அப்படின்றாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வேறு வழி இல்லை. இப்போது நம்ம பல்லவனும் நிலாவும் வேலை செய்கிற இடத்துக்கு போகணும், அதாவது நிலா ஆசைப்பட்டதுனால நம்ம பல்லவன் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போனால் நம்ம சேரன் பார்த்தீங்கன்னா மம்முட்டி எடுத்து சிமெண்ட்லாம் கலக்கி வாரி கொட்டிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு நிலா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏங்க நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு. ஆல் இன் ஆல் எல்லாமே அண்ணன் தான், இங்கே எல்லாத்தையும் அண்ணன் தான் செய்யும் அப்படின்ட்டு. ஐயோ ஆர்கிடெக்டோட வேலை இது இல்லைங்க அப்படின்றாங்க. இதுவும் தெரிஞ்சிருக்கணும் தானே அப்படின்ட்டு. தெரிஞ்சிருக்கணும் ஓகே, பட் வேண்டாங்க, இந்த வேலையெல்லாம் நீங்கள் எதுக்கு செய்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு நம்ம சேரன் வந்துட்டு என்னால் இதுக்கு மேலே முடியலடா பல்லவா அப்படின்றாங்க. முடியலன்னா விடுங்க, பழக்கம் இல்லாத வேலையை எதுக்கு செஞ்சுக்கிட்டு அப்படின்றாங்க. அதெல்லாம் பழக்கம் தான், நான் இதை முடிச்சுட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் மரத்தடியில் உட்காருங்கன்னு சேரன் செய்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க நிலா. அதுக்கப்புறமா போய் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரையும் போய் சாப்பிட சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து வராங்க. எங்கடா சாப்பாடுன்னு கேட்குறாங்க. நீ தானே நேற்று கட்டின நேற்று வேலை செஞ்ச இடத்துல வைக்க சொன்ன அப்படின்றாங்க. ஆமாவா, நீ போய் எடுத்துகிட்டு வந்துடுறியா அப்படின்றாங்க. ஓகே அப்படின்ட்டு பல்லவன் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்கு போயிடுறாரு. இப்போது நம்ம நிலா கிட்ட சேரன் வேறு வழி இல்லை, இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சோழனுக்கு தான் இதெல்லாம் பழக்கமான விஷயம், ஆனால் நமக்கு இது தேவையில்லாத விஷயம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, நிலா நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்ப்பா அப்படின்றாங்க. என்ன உண்மையை நான் சொல்ல போறீங்க அப்படின்னு. அவன் அதாவது சோழன் வந்து என்னை ஒரு ஆர்கிடெக்ட்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கான் தானே அப்படின்னு. ஆமாம் அப்படின்றாங்க. ஆனால் நான் ஆர்கிடெக்ட்லாம் கிடையாதுமா, சாதாரண மேஸ்திரி. இப்போ நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்ல அதுதான் என்னோட வேலை, அதுதான் எனக்கும் தெரியும், வேறு எதுவும் எனக்கு தெரியாதுமா. உனக்கு வேலை வாங்கி கொடுக்குற விஷயமா நான் பேசியிருக்கேன் தான், ஆனால் என்னோட இன்ஜினியர் கிட்ட எனக்கு தெரிஞ்ச இங்கே ஆர்கிடெக்ட்லாம் வருவாங்களா அவங்க கிட்டலாம் விசாரித்து வச்சுருக்கேன், உன்னோட சர்டிஃபிகேட்டு உன்னோட ரெஸ்யூம்லாம் கேட்குறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் அதை கேட்ட உடனே நிலாவுக்கு ஃபஸ்ட்டு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் மேஸ்திரியாக இருக்கீங்க, நீங்கள் உங்களை மேஸ்திரின்னு சொல்கிறதுல சோழனுக்கு என்ன பிரச்சனை, ஏன் நீங்கள் பெரிய ஆர்கிடெக்ட் அப்படின்லாம் சொல்லியிருக்கணும் என்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலம்மா, அவன் தான் சொ என்கிட்ட நான் கேட்டேன், ஏன்டா இப்படி அவங்கக்கிட்ட அப்படி பொய் சொல்லி வச்சிருக்க, அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுமேன்னு நான் சொன்னேன். அதுக்கு அவன் என்ன தெரியுமா சொன்னான், அந்த பொண்ணு என்ன என்னை லவ் ப அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வரப்போறாவ அப்படின்னு நான் நினச்சேனா, ஏதோ சும்மா அடிச்சு விட்டேன் கெத்து காமிக்கிறதுக்காக அப்படின்னு தாம்மா சொல்கிறான். அவன் விளையாட்டாக சொன்ன போய் மெயின்டைன் பண்ணுறதுக்காக இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்னென்ன இருக்குது, உண்மையை சொல்லியிருக்கலாமே, அப்போ ஏதோ சொல்லிட்டாரு சரி, இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்களாவது யாராவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. பல்லவனுக்கும் தெரியும், ஆனால் அவன் சோழன் வந்து அடிச்சிடுவான், ஏன்டா இப்போ உண்மையை சொன்ன அப்படின்னு அடிச்சிருவானோ, ஏதாவது நேரம் பார்த்து உங்ககிட்ட சொல்லலாம், நீ கோவப்படாத மாதிரி சொல்லலாம் அப்படின்னு நினச்சிதான் அவன் சொல்லாமல் இருந்திருப்பான், அவன்கிட்ட நீ கோச்சிக்காத அப்படின்றாங்க. சரிங்கண்ணே அப்படின்ட்டு. இப்போ பல்லவன் வராரு. வரும்போது உங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய ஆர்கிடெக்டாக இருக்காரு அப்படின்ட்டு அதை அதை பற்றியே பேசி பல்லவன் வாயை தோன்றாங்க. உடனே பல்லவனுக்கு ஐயோ அண்ணி எனக்கு சிரிப்பு தாங்க முடியல, அமைதியாக தான் இருங்களேன் அப்படின்றாங்க. எதுக்குடா சிரிப்பு வருது அப்படின்ட்டு. அண்ணன் ஆர்கிடெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது, சோழன் அண்ணா உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு. இது கேட்ட உடனே நிலா முறைக்கிறாங்க. ஓ ஆல்ரெடி சொல்லிட்டியானே அப்படின்ட்டு. ஆமாடா என்னாலெல்லாம் சமாளிக்க முடியாது, அதெல்லாம் சோழனுக்கு தான் கை வந்த கலை அப்படின்றாங்க. அப்படின்னா சோழன் நிறைய பொய் சொல்லுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ பொய்யா, வாயை திறந்தா பொய், எல்லாமே பொய் தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம சோழன் வந்து ட்ராவல்ஸ்லாம் ஒன்றும் வச்சுட்டல, அது வாடகை காரு தான், அப்படி உங்ககிட்ட சொல்கிறதுக்கு அவருக்கு அசிங்கமாக இருந்துச்சு, அதனால் அப்படி சொல்லிட்டாரு, நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, ஆனால் நீங்கள் தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்காதீங்க, என்னைக்கு அவராக சொல்கிறாரா பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஓகே தான், இதெல்லாம் ஃபன்னாக தான் இருக்குது, பட் எனக்கு ஜாபு அப்படின்றாங்க. நான் தான் சொல்லியிருக்கேனேப்பா உனக்கு ஜாப் கன்ஃபார்ம், நான் வந்து சொல்லி வச்சுருக்கேன் என்னோட இன்ஜினியர்கிட்ட, அவர் மூலமாக ஏதாவது ஒரு ஜாப் கிடைக்கும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், எப்படியாவது டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு மட்டும் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மூணு பேருமே வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன், இல்லாட்டினா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, நான் முடிச்சுட்டு வரேன், நீங்கள் போங்க அப்படின்றாங்க. அதுக்கு நிலாவுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த பணத்தை வச்சு மூணு தம்பிங்களை ஆளாக்கியிருக்காரு, ஆனால் அந்த அப்பா, அதாவது அந்த குடும்பத்தோட தலைவர் கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்காரு, குடிச்சிக்கிட்டு தம் அடிச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி யோசிச்சு வருத்தப்படுறாங்க நிலா. இப்போ வீட்டுக்கு போகிறாங்க. ஆல்ரெடி சோழன் வந்துட்டாரு. என்ன ஈவினிங் தான் வருவேன்னு சொன்னீங்க அப்படின்ட்டு. அப்படியே உங்கள் வேலை விஷயமா அப்படின்னு சொல்ல வந்துட்டு, சரி நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க, ஏண்டா உன்னை சாப்பாடு தானே எடுத்துகிட்டு வர சொன்னேன், ஏன்டா சாப்பாடு எடுத்துகிட்டு வரல அப்படின்னு கேட்குறாங்க. நீயும் சைட்டில் தான் இருந்தியானே அப்படின்றாங்க. இப்போ பல்லவனும் நிலாவும் சிரிச்சுக்கிறாங்க. எதுக்கு ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க அப்படின்றாங்க. நாங்கள் சைட்டுக்கு தான் போயிட்டு வரோம் அப்படின்ட்டு பல்லவன் சொல்கிறாங்க. அண்ணன் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு, அவர் அவர் வேலையை பிஸியாக செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்றாங்க. ஆர்கிடெக்ட் வேலை தானே அப்படின்றாங்க பா சோழன். அப்போ நிலா இருந்துட்டு ஆமாம் ஆமாம் ஆர்கிடெக்ட் வேலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ சோழன் அவராக உண்மையை சொல்கிறாரோ பார்ப்போம் அப்படின்னு நிலா வெயிட் பண்ணுறாங்க. சரி என் ஜாப் விஷயமா போயிருந்தீங்கல்ல என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆல்மோஸ்ட் ஓகே தான், நாளைக்கு ஒரு ரெஸ்யூம் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க, நீங்களும் கூட வாங்க, போய் பேசிட்டு வந்துடலாம், அவங்க என்ன சொல்கிறாங்க உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அண்ணன் ஆஃபீஸ் தானே அப்படின்ட்டு, அண்ணனோட இதுக்கு முன்னாடி ஆஃபீஸ்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் நம்ம நிலாவும் சோழனும் கிளம்பி போகிறாங்க. அதே மாதிரி தான் ஒரு தெருவில் ஒரு தேர் போகிற பார்க்குற மாதிரி நிலாவை அதிசயமாக அங்கே இருக்கிற எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த பொண்ணு எப்படி இன்னமும் இங்கே தாக்கு பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க வந்து கேட்டே கேட்டுடுறாங்க. உண்மையிலே உனக்கு பெரிய மனசுமா, தெய்வ பிள்ளை நீ, இந்த வீட்டில் இத்தனை நாள் குப்பை கொட்டிட்ட அப்படின்னா கடைசி வரையும் இங்கேயே வாழ்ந்துருவ போல இருக்கே, இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, இது வரைக்கும் போயிருச்சு, இதுக்கு மேலே எப்படி போக போகுதோ தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டு நிலாவுக்கு கோவம் வருது. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, நல்லதோ கெட்டதோ என் தலையெழுத்து, என் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு என்ன அக்கறை, நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, அப்புறம் என்ன உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வாழ்க்கை வாழ்ந்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து எதார்ச்சியாக நடேசன் பார்த்துட்டு, ச்சே நல்ல பிள்ளையா இருக்குது, இந்த பொண்ணு தான் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மருமக அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. நம்ம காலையில் வேற அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் தேவையில்லாமல் பேசிட்டோம், இனிமேல் அந்த பொண்ணுக்கிட்ட ஒழுங்காக பேசணும், ஒழுங்காக நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ நிலா வந்து எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாங்க. ஆனால் நிலா மனசில் எப்போ சோழன் இடம் பிடிக்க போகிறாரு, இந்த ஜாப் வாங்கி கொடுத்தா நிலா சோழனை அவர் சொன்ன பொய்யில இருந்து மன்னிச்சிடுவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.